இன்றைக்கி வரக்கூடிய நாள் அட்சய திருதியா ரொம்ப மங்களகரமாக மகாலட்சுமிக்கு பிடிச்ச நாளாக இன்றைக்கி இருக்குது. இந்த அ அட்சய திருதியை அன்னைக்கு மகாலட்சுமி அம்மனுக்கு நினச்சி நம்ம என்ன பொருள் வாங்கினாலும் அது பன்மடங்காக நம்ம கிட்ட பெருகும். குறிப்பாக இன்றைக்கி மகாலட்சுமி தோன்றிய பாற்கடலில் தான் மகாலட்சுமி தோன்றுனாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மகாலட்சுமி தோன்றி வந்த அந்த கடலின் அடையாளமாக நம்ம பயன்படுத்துகிற அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்துகிற உப்பு, அதாவது கல் உப்பு, மஞ்சள் இன்றைக்கி வாங்கினோன்னா மிக சிறந்த பலனை நம்ம கொடுக்கும். குறிப்பாக இன்றைக்கி காலையில் பத்து நாற்பத்தாறு வரைக்கும் ரொம்ப நல்ல நேரம் இருக்குது. அதாவது புதனும் சந்திரனும் ஒரே கா நேர்கோட்டில் இருக்கிற இந்த நேரத்தில் ரோஹிணி நட்சத்திரமும் இந்த பத்து நாற்பத்தாறுக்குள்ளே இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம என்ன ஒரு காரியம் செஞ்சாலும் அது நமக்கு பன்மடங்காக பெருகும். அதனால் நீங்கள் என்ன கல்லுப்பு மஞ்சள் வாங்கினாலும் மகாலட்சுமி சம்பத்து நமக்கு கிடைக்கப்பெற்று நம்ம வீட்டில் என்னென்னைக்கும் செல்வம் நிலைச்சிருக்குங்க. எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு பொருளாக தான் கல்லுப்பு கருதப்படுது. அதை தவறாமல் இன்றைய தினத்தில் வாங்குங்க. கோடீஸ்வர யோகம் நமக்கு என்னென்னைக்கும் இருக்கும். மகாலட்சுமி சம்பத்து நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும்.